மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்ற கருத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் கதாநாயகனாக திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் திரு சந்தானத்தோடு சேர்ந்து காமெடி செய்வதைப் போல அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான், அது ஒரு காமெடி ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அதை வழக்கமாக அந்த ஒரு கவுண்டர் பண்ணுவார் சந்தானத்து கூட ஒரு காமெடியாக, அந்த மாதிரி ஒரு காமெடி ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். இவன் ஏன் அதை மாதிரி நான் காமெடியாக அதை பார்க்குறேன்னா, அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய பலமானவர்கள் கடந்து வந்த பாதைகள் திரு உதயநிதிக்கு தெரியாமல் மறந்திருப்பாரோ என்று நான் கருதுகிறேன். என்ன பாதை அப்படின்னா, 2011 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி அமைக்கிற போது அறிவாலயத்தினுடைய தரைத்தளத்திலே கூட்டணியாக பேசிக் கொண்டிருக்கிற திரு குலாம் நபி ஆசாத் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் முதல் தளத்திலே மத்திய புலனாய்வுத்துறையின் மூலமாக சோதனை செய்து ஆய்வு மேற்கொண்டு அதன் மூலமாக 10 தொகுதிகளுக்கு கூட பெறாத காங்கிரசுக்கு 63 இடங்களை ஒதுக்கிய பலமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். 2009 இந்த 2G அலைக்கற்றை ஊழலிலே தன்னுடைய உடன்பிறவா
10 தொகுதி கூட போராதுன்ற முடிவுக்கு எப்படி வர்றீங்க?
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
காங்கிரஸ்க்கு வந்து 9 MP இருக்கிறாங்க, நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க.
அதை நான் எப்படி சொல்றேன்னா, அதை நான்
தமிழ்நாடு முழுக்க அவர்களுக்கு ஒரு வாக்கு இருக்கு. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க
இது தோழர் அதாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஒரு அவங்க பலம் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தல்.
கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்க
தலைப்பே நீங்க அதான் தலைப்பு தெரியாம வந்து உட்காராதீங்க. தமிமுன் அன்சாரி தலைப்பு தெரியாம வந்து உட்கார பேசக்கூடாது. தலைப்பு பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் இப்ப நான். தலைப்பு என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
சார். நான் தலைப்பு தெரிந்தா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரேடியா.
அந்த தலைப்பு தான் பேசணும். இப்ப தலைப்பை தான் நம்ம கவுண்டர் பண்ணணும்.
நீங்க வந்து பேச வேண்டிய அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப ஃபர்ஸ்ட் அது உங்க வேலை இல்லை. நீங்க நான் பேசுறது நீங்க கேட்கறதா உங்க வேலை. அது உங்க வேலை கிடையாது. நீங்க கம்முன்னு கேட்டுட்டு இருக்கணும்.
இல்லை ரெண்டு பர்சனல் இதுவாக மாத்தாதீங்க.
நீங்க தவறான கருத்து சொல்லும் போது நான் என் கூட்டணி சார்பாக மறுத்தாக வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
நீங்க அது உங்க வேலை இல்லைன்ட்ட, அது உங்க வேலை இல்லை அது.
சரி, சப்ஜெக்ட் வாங்க.
ஏன் வேலை தான் அது.
அதே போல இதை எப்படி சொல்றேன்னா, இன்றைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட்,
தலைமைச் செயலகத்தில் உங்களுடைய முதலமைச்சர் இருக்கின்ற போது இதே மத்திய புலனாய்வுத்துறை சோதனை நடத்தியது, தமிழ்நாட்டுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியது நீங்க உங்களுடைய ஆட்சி.
நீங்க உங்களுக்கு ஒரு சீட்டு கன்ஃபார்ம், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு சீட்டு கன்ஃபார்ம். அதாவது இந்த
அதில் ஒரு நிமிஷம் சீட்டை இல்லாவிட்டால் நாங்கள் களத்தில் நிற்போம். கொள்கை ரீதியான ஆட்கள் நாங்க, உங்களை போன்ற கொள்கையற்றவர்கள் நாங்கள் அல்ல.
ரைட், நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் உங்களை பத்தி நல்லாவே தெரியும். இருங்க. அதாவது ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இன்றைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அக்கா பாலபாரதி 2011 சட்டமன்ற அவையிலே பேசியது.
தெரியுமில, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். 63 நாயன்மார்களை கேட்டு பெற்ற காங்கிரசுக்கு இன்றைக்கு மக்கள் பஞ்சபாண்டவரை தான் கொடுத்திருக்கிறார்கள் சொன்னாங்க. யார் சொன்னது? நான் சொல்லல, அக்கா பாலபாரதி சொன்னது. அதுபோல இந்த இந்த அலைக்கற்றை ஊழலிலே தன்னுடைய உடன்பிறவா சகோதரி சிறையிலே தள்ளிய காங்கிரசோடு ஏறத்தாழ 17 ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டணியில் இருக்கக்கூடிய பலமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இனி காங்கிரசோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று திரு கருணாநிதி சொன்னதை புறந்தள்ளி காங்கிரசோடு 17 ஆண்டுகள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பலமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்.
கலைஞர் மறையும் போது காங்கிரஸோடு தான் இருந்தார். அவருக்கு காங்கிரஸ் கூட்டணி அவர் முதலிட்டு, அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டணி உருவாக்கல.
அதுக்கப்புறமா இல்ல அவர் சொன்னதுதான், அதுக்கப்புறம்
கலைஞர் கடைசியாக கண்டெஸ்ட் பண்ண அந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி தான் இருந்தது.
இல்ல அவர் சொன்னதுதான் சொல்றேன், கருணாநிதி சொன்னதை மறந்து இன்றைக்கு அவங்களும் பயணம் பண்றாங்க. அதை தாண்டி அண்ணன் வைகோ நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட மன்னிக்காது என்று சொன்னவரை கூட்டணியில் சேர்த்திருக்கக்கூடிய பலமானவர்கள். திமுக தீய சக்தி, திமுக ஒழிக்கப்பட வேண்டும், திமுக தமிழகத்துக்கு தேவையில்லாத கட்சி என்று சொன்ன அண்ணன் திருமாவோடு சேர்ந்திருக்கிற பலமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இப்படி இத்தனை பலம் பொருந்தியவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் எங்களை பார்த்து பலம் அற்றவர்களாக பலவீனமாக இருக்கிறார்கள் என்று அண்ணன் உதயநிதி சொல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஃபர்ஸ்ட் இந்த தலைப்புக்கு நான் பதில் சொல்கிறேன். அதை தாண்டி 1969 ஏறத்தாழ 75 ஆண்டுகளை கடந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரையிலே ஒற்றை தேர்தலில் கூட தனித்தன்மையோடு தனித்து போட்டியிட முடியாத பலமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். மாறாக 53 ஆண்டுகளை கடந்த 54ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 பொதுத் தேர்தலிலே தனியாக சந்தித்து பெரும்பான்மையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிற மிகப்பெரிய பலம் பொருந்திய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பழைய கதையை சொல்றீங்க.
இல்ல, அதுதான் வரலாறை எதை வச்சு அவர் சொல்றாரு பலம் இல்லைன்னு எதை சொல்றாரு?
கடைசி ரிசல்ட் என்ன? கடைசி நடந்த தேர்தலில்
நீங்க எப்படி அதை எப்படி எடுத்துக்கிறீங்க? அதை நாங்கள் பலம்
ஏங்க சார், ஒரு தேர்தலில் ஒரு பாயிண்ட், அதாவது ஒரு இடைத்தேர்தலை நம்ம ஒரு அளவுகோலாக வைக்க தேவையில்லை. இடைத்தேர்தலை ஒருத்தர் புறக்கணிச்சிட்டாங்க அல்லது போட்டியிட்டே குறைஞ்ச ஓட்டு வாங்குறாங்கன்னா, இல்லை போட்டியிட்டே குறைந்த ஓட்டு வாங்குறாங்க அல்லது புறக்கணிக்கிறாங்கன்றது ஒரு யார்ட்ஸ்டிக்காக வைக்காம நடந்து முடிந்த கடைசியாக நடந்த ஒரு பொது தேர்தல் அப்படின்றதான் யார்ட்ஸ்டிக்.
இடைத்தேர்தலையே நான் போல
அதை ஒரு அளவுகோலாக வைத்துக் கொண்டாலும் அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படின்ற ஒன்று பெருமளவு சரிந்து இருக்கிறது.
96 மிக பெருமளவு சரிந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி. ஆனால் 98 எந்த அளவுக்கு சரிந்ததோ அதை காட்டிலும் 30% கூடுதலாக பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி, அப்போ வந்து மாற்றுன்னு இன்னொருத்தர் இல்லை.
91 இல்ல, அதுதான் இல்ல, 91 மிகப்பெரிய சரிவை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது. 96 மீண்டும் வலுப்பெற்று ஆட்சி அமைத்தது. தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஆட்சிகளை மாறுவதும் வாக்கு சதமானம் குறைவதும் மீண்டும் வாக்கு சதமானத்தை உயர்த்தி ஆட்சி கட்டிலே அமர்வதும் என்பது மரபாக வந்து கொண்டிருக்கிற இயற்கையான ஒரு அரசியல் நிகழ்வு, தேர்தல் நிகழ்வு.
இந்த இடத்துல தான் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லணும்.
இப்போ
இல்லை, அதாவது திமுக ஆட்சி இருக்கும், அந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு ஏமாற்றமோ அதிருப்தியோ இருந்தால் மாறாக அதிமுக வாக்களிப்பாங்க. அதிமுக ஆட்சிக்கு வரும், அதிமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு விரக்தியோ வெறுப்போ இருந்தால் அவங்க இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக திமுக போவாங்க. அது இவங்க வேணான்னா அவங்க, அவங்க வேணான்னா இவங்க அப்படின்ற அரசியல் என்பது இன்று மாறி இருக்கிறது. இன்னைக்கு வந்து மூன்றாவது சக்தி அப்படின்ற ஒன்று வந்திருக்கிற நேரத்தில் திமுக ஆட்சியின் மீதான எதிர்ப்பு ஓட்டெல்லாம் அதிமுகவுக்கு தான் வரும் அப்படின்னு என்ன உத்தரவாதம்?
அதாவது 2006ஆம் ஆண்டு தேர்தலிலும் இது போன்ற ஒரு சூழ்நிலை தமிழக அரசியல் களத்திலே ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட சூழ்நிலையின் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் மைனாரிட்டி அரசாக 5 ஆண்டுகளை காங்கிரசின் உதவியோடு தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக நம்ம இது போல ஒரு மூன்றாவது அணி உருவாகி இருக்கிறது, அது பலமாக அணியாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் அவர்களுக்குத்தான் சென்றுவிடும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வராது என்று சொல்வதை நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனமாக இருக்கிறது, அதில் குழப்பங்கள் இருக்கிறது, இன்னும் கட்டமைக்க முடியவில்லை, கூட்டணி பலமான கூட்டணியை கட்டமைக்கவில்லை என்று சொல்வதே ஒரு நரேட்டிவா தான் நான் பார்க்கிறேன். நான் இது அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது.
இல்ல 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 இதுதான் இப்ப ஒரு செகண்ட் சார், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
அது போன்ற ஒரு சூழ்நிலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை.
இப்போ அமித்ஷா 5ஆம் தேதி வராரு, அல்லது இதற்கு முன்னாடி நடந்த ஏதேனும் அதுக்கு முந்தி அவர் பியூஷ் கோயல் வராரு. இப்போ ஒரு மேடையில் ஒரு பெரிய இதில் ஒரு அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 5-6 கட்சிகளுடைய தலைவர்கள் ஒன்றாக தோன்றி கைகளெல்லாம் உயர்த்தி ஒரு சபதம் பண்ணுறாங்கன்னா அந்த நரேட்டிவை யார் செட் பண்ண முடியும்?
இல்லை, அதாவது கூட்டணி
இல்லாத ஒன்று செஞ்சாதான் சார் நரேட்டிவ். நீங்க இன்னும் இந்த கூட்டணியில் இருக்கிறார்கள், இவ்வளவு பலம் பொருந்தியது எங்க கூட்டணி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? மெகா கூட்டணி அமைப்போம், பிரம்மாண்டமான கூட்டணி அமைப்போம் இப்படி சொல்லிட்டு இருக்காரே தவிர இன்னைக்கு வரையிலும் அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவரால் அப்படி ஒரு கூட்டணி அமைக்க முடியல.
எஸ், ஆமா,
இன்னைக்கு வரையிலும் அந்த இது சாத்தியமாகல. அப்போ வந்து அதிமுக தன் கூட்டணி அமைக்காம டெல்லி வியூகம் வகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்கன்னு சொல்றது நியாயமா?
இல்லை, அதாவது இல்லை, தலைப்பை விட்டு நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைக்கலன்னு சொல்லலை. மத்தியிலே பாஜக ஆளுகின்ற போதிலும் பாஜகவினுடைய கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி வெளியே வந்த பலமான ஒரு கட்சி அதிமுக. நாங்கள் அப்போ எங்கள் கூட்டணி அமைக்க முடியாமல் இல்லை, நாங்கள் வேண்டாம் என்று சொல்லி வந்த பலமான கட்சி. அது போன்ற ஒரு சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தால் இன்று வரை எடுக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா, கூட்டணியில் நாங்கள் கொள்கைகள் வேறு, ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய போது நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது.
இல்லை சார், அன்னைக்கு வந்து இல்ல இல்ல ஒரு பாயிண்ட் இருக்கா? அது அதில் நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அதாவது பிஜேபியை விட்டு விட்டு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மதச்சார்பற்ற சக்திகளும் ஜனநாயக சக்திகளும் முற்போக்கு சக்திகளும் அதிமுகவிடம் வந்து விடுவார்கள்.
ம் ம்
காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடந்ததுன்னு அப்பவே ஊடகங்கள்ல செய்தி வந்தது.
ம் ம் ம்
விசிகே வெளியே வந்துடும், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துருவாங்க, அல்லது மதிமுக வரலாம், இவங்க சிறுபான்மை அமைப்புகள் வரலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
யார் நினைச்சது?
ஆனால் அதிமுக கணக்கு போட்டது அன்னைக்கு அந்த அந்த நாளில் வந்த செய்தித்தாள்கள்லாம் பாருங்க.
சரி சரி,
ஆனால் அந்த கூட்டணியில் எந்த சேதாரத்தையும் திமுக கூட்டணியில் அவங்களால ஏற்படுத்த முடியல. மாறாக அவங்களால அதிமுகவால் எஸ்டிபிஐயும் தேமுதிகவை தவிர வேறு யாரையும் அந்த கூட்டணிக்குள் சேர்த்துக்கொள்ள முடியல.
இல்லை, அதாவது 1999லையும் 2001லையும் புனிதமாக தெரிஞ்ச பாஜக இன்றைக்கு மதவாத சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரிந்திருக்கிறது.
யாரும் அவர்கள் சேர முன் வரல.
பாஜக மீது RSS என்கிற அந்த சாயத்தை பூசாதீர்கள் என்று முரசொலியிலே திரு கருணாநிதி எழுதிய கட்டுரைகள் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் பாஜகவோடு நாங்கள் வெளியே வந்துவிட்டால் மதசார்பற்ற ஒரு கூட்டணியாக நாங்கள் அமைத்து விடுவோம் அப்படின்னு நாங்கள் எங்க இடத்துலையும் சொல்லலை, எங்க பொதுச் செயலாளரும் சொல்லலை. அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை சார், கூட்டணியை நாங்கள் திரும்பவும் உங்ககிட்ட நம்ம இதிலே நிறைய முறை பேசியிருக்கிறோம். நம்ம கூட்டணி என்பது சூழ்நிலையை பொறுத்தது, தேர்தலுக்கானது. தேர்தலிலே யார் யாரை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த கணக்கின் அடிப்படையில் அமையக்கூடியதுதான் அந்த கூட்டணி. அந்த கூட்டணி என்பது தேர்தலோடு நிறைவு பெறக்கூடிய ஒரு விஷயம். தேர்தல் முடிந்த பிறகு எங்கள் அங்கே அந்த கூட்டணி என்பது அவரவர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்துக் கொள்ளலாம் என்று பொதுச் செயலாளர் பல இடத்துல நம்ம சொல்லிட்டார். அதனால அந்த காரணங்களுக்காக நாங்கள் அந்த நேரத்தில் கூட்டணி வைக்கவில்லை. ஆனால் மாறாக இந்த தேர்தலில் நாங்கள் இந்த கூட்டணியை வைத்திருக்கிறோம் என்று சொல்வதை நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். அதை தாண்டி இப்ப இவங்க ஏன் வீக்கா இருக்கிறாங்கன்றது ஒரே ஒரு நிமிஷத்தில் நான் முடிச்சிடறேன். நான் பல வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம்
இல்ல, போன தேர்தலில் உங்களோட இருந்த எஸ்டிபிஐ இன்னைக்கு உங்களோட இல்ல. போன தேர்தலில் தேமுதிக உங்களோட இருந்தது, இன்னைக்கு அவங்களோட இன்னைக்கு வரலையும் அவங்கள்ட்ட இருந்து கமிட்மெண்ட் இல்ல.
ஒரு மூணு நேரலைக்கு முன்னாடி உங்ககிட்டே நான் சொல்லியிருக்கிறேன். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கூட்டணி தேர்தல் வரையும் முற்று பெற்று தேர்தலை சந்திக்காது. நான் திரும்பவும் சொல்றேன். நான் இல்ல இப்ப நீங்க இது எப்படி நீங்க சொல்ல, யார் சேரலன்றது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
அது ஊகம் சார், நான் சொல்றது யதார்த்தம். இப்ப இல்ல நான் சொல்றேன், இப்ப இல்ல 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 நான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்றேன்.
நீங்க எப்படி இல்ல அது எப்படி நீங்க ஊகமா இல்லாம இருக்க முடியும்? யார் சொல்றது?
அது அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விட்டதாக தேமுதிக சொல்லிடுச்சு.
சரி, வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா?
அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விட்டதாக இல்ல, எனக்கு அது தெரியாது.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு தேதிக்கு வெளியேறி விட்டதாக பிரேமலதாவும் சொல்லிட்டாரு, கூட்டணி முறிந்ததுன்னு எஸ்டிபிஐ சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. அந்த அந்த ஜனநாயக இல்ல, அதுதான் சொல்றேன் நானு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அதாவது சமூக நீதிக்கு எதிராக பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு நாங்கள் முட்டுக் கொடுத்து கொண்டே இருப்போம் என்கிற அந்த கூட்டணி எப்படி ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணியாக இருக்க முடியும் தான் எங்களுடைய கேள்வி. அதை தாண்டி நான் பலமுறை சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் இப்ப நேற்று கூட என்ன பண்றாரு தோழர் சண்முகம் என்ன சொல்றாரு, நாங்கள் கூடுதலாக இடங்களை கேட்போம் சொல்றாரு.
ஓகே ஓகே,
அப்புறம் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் என்ன சொல்றாரு, இல்ல இது பிரச்சனையை ஏற்படுத்தும்னு சொல்றேன் நானு.
அதெல்லாம் ஒரு விஷயமாங்க. நான் இல்ல இல்ல நீங்க ஒரு இல்ல நீங்க ஒரு அரசியல் கட்சியில இல்ல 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 இல்ல
பிரச்சனையை ஏற்படுத்தும், இந்த கூட்டணியில் ஒரு பிளவு ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. நான் என்ன சொல்றேன், நான் கன்ஃபார்ம் நடக்கும், நான் ஆசையெல்லாம் கிடையாது, ஆசையே கிடையாது.
இல்ல அது உங்க ஆசையா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல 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 நான் இல்ல
இது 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 ஒரு என்னுடைய அரசியல் சிற்றறிவுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு புரிதல் தான் இது.
இல்ல இல்ல திரு பாபு, அது உங்களுடைய ஆசையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய புரிதலா இருக்கலாம், இல்ல உங்க அனுமானமா இருக்கலாம், புரிதலா இருக்கலாம், உங்க கணிப்பாக இருக்கலாம்.
ஆசையே கிடையாது இது. நான் ஆமா
ஆனால் எந்த தேர்தலையாவது எந்த கட்சியாவது கொடுக்கிற இடத்த நாங்க வாங்கிப்போம், ஏற்கனவே இருக்கிறத விட 2 சீட் கம்மியா வாங்கிப்போம் அப்படின்னு எந்த கட்சியா சொல்லியிருக்கா?
சொல்ல மாட்டாங்க தான்.
அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்த வர்ற பிஜேபியோ நாங்க ஏற்கனவே 20 சீட்ல நின்னோம், இப்ப நாங்க கூடுதலா ஒரு சீட் கூட அவங்கள்ட்ட கேட்க போறது இல்ல அப்படியா சொல்ல போறாங்க?
இல்ல அதுக்கு தான் இப்ப நீங்க கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஆனா இல்ல அதுதான் இப்ப நீங்களே கொஞ்சம் ஐயூர்கிட்ட நம்ம சுப்பிரமணிய கிட்ட கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
எந்த கட்சியும் சொல்லாது.
இப்ப அந்த வருகிற போது இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த கூட்டணியில் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறீங்க. அதை தான் நான் சொல்றேன் நான். பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனை இல்லாம சுமூகமாகவும் போலாம். ஆனால் என்னுடைய புரிதல் இந்த பிரச்சனை பெரிதாவதற்குண்டான வாய்ப்புகள் தான் இருக்கிறதே தவிர இது சுமூகமாக போய் தேர்தலை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது சொல்றேன்.
ஓகே திரு பாபு முருகல், ஓகே.
அப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பவர்கள் எங்களை பார்த்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு என்னுடைய கருத்து இதுல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.